வரமத்துவுடைய நோன்பு ஆஷுராவுடைய நோன்பு என்றால் என்ன அதாவது இஸ்லாமிய வருடத்தின் இஸ்லாமிய ஆண்டு கணிப்பின்படி முதலாவது மாதமாகிய முகர்ர மாதம் நாம் இப்பொழுது இருக்கின்ற இந்த மொஹர்ர மாதத்தின் பத்தாவது செல்வார்கள் இந்த நோன்பை பிடித்தார்கள் அப்பொழுது இது யூதர்கள் கண்ணியப்படுத்துகின்ற ஒரு நாள் என்று சொன்ன பொழுது சொன்னார்கள் நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் ஒன்பதை நோட்பேன் என்று சொன்னார்கள் இதெல்லாமே சஹிஹான ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்ப ரசூசா அலி செல்லம் அவர்கள் ஒன்பதை நான் நோட்பேன் என்று சொன்னார்கள் அப்ப எனவே ரசூசல்ல அலி செல்லம் அதற்கு அதற்கு முன்னால் ஒஃபாத் ஆகிவிட்டார்கள் ஒன்பதுல நோட்கவில்லை எனவே அஹ் ரசூசல்லாசுமுடைய செயல் சார்ந்த சுண்ணா பத்து சொல் சார்ந்த சுண்ணா ஒன்பது என்ற அடிப்படையில் நாம் அஹ் அந்த இரண்டு நோன்புகளையும் நோக்க வேண்டும் இப்பொழுது இன்னொரு சந்தேகம் வரவு என்னவென்றால் ரசூசல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே மதினாக்கு வந்த ஆரம்ப பகுதியிலே ரசூசுலா செல்லம் இந்த மொஹர்மம் பத்திலே யூதர்கள் நோன்பு வைக்கிறார்கள் காரணம் கேட்டபொழுது மூசா அலிசல்ல அல்லாஹ் பாதுகாத்தான் அவருடைய சமூகத்தை பாதுகாத்தான் என்பதாக அவர்கள் பதில் சொன்னார்கள் எனவே நஹனு என்ற ஒருவாயத்து வந்திருக்கிறது நாம் அவர்களை விட மூசாவுக்கு நாம் தான் நெருக்கமானவர்கள் என்று அலி செல்லாம் அந்த பத்தாவது நோன்பு பிடித்தார்கள் இப்ப ரசூ சுதம் நீண்ட காலமாக நோன் பிடித்து விட்டு கடைசி அதாவது முன்னே வருஷம் தான் நமக்கு ஒரு சந்தேகம் ஏன் யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் ஒன்பதை ஒன்பது பத்து அதாவது ஒன்பது பிடிப்பு என்று சொன்னாங்க பத்தை பிடித்தார்கள் எனவே ஏன் ரசூ செல்லம் அஹ் இவ்வாறு சொன்னார்கள் என்று சொன்னால் ஏன் அதை முன்னாடியே சொல்லையில் என்று சொன்னால் இஸ்லாமிய சட்டவாக்க பகுதியிலே யூதர்களுக்கு முஷரிக்களுக்கு குஃபார்களுக்கு மாறு செய்தல் என்ற அந்த பகுதி இஸ்லாமிய வரலாற்றிலே பிற்பட்ட பகுதி அதாவது கால அதாவது மரணத்துக்கு முன்னால் ஒரு சில காலங்களுக்கு முன்னால் தான் அந்த சட்டம் வந்தது அதாவது ரசூத் அலுலம் அவர்கள் ஆரம்பத்திலேயே யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் நசாராக்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று அந்த ஏவலை விடுக்கவில்லை அவருடைய வாழ்க்கையினுடைய கடைசி பகுதியிலே தான் அவர்கள் விடுத்தார்கள் எனவே தான் அந்த அஹ் அந்த செய்தி அவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது பலருக்கும் உள்ள சந்தேகம் எனவே ஆசுராவுடைய நோன்பு தாஸ்வா ஒன்பது பத்து இரண்டையும் நான் நோன்பு வைக்க வேண்டும் இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் அப்ப புகாரியம் வருகிறது முஸ்லிமினி வருகிறது இதனுடைய நன்மை என்ன அபோகத்தால் அன்சாரது எல்லாம் உடைய ரிவாய் யார் ஒரு மனிதர் ஆசூராவுடைய நோன்பை நோக்கிறாரோ பத்தாவது தினம் முஹர்ரம் பத்துல நோன்பு வைக்கிறாரோ அந்த மனிதருக்கு அல்லாஹு ஒரு வருடம் முன் சென்ற பாவங்கள் முன் சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவங்களை அல்லாஹு தாலா அவருக்காக மன்னிக்கிறான் என்பதாக ரசூ சல்லா இஸ்லம் சொன்னார்கள் இந்த ஹரி சஹி முஸ்லீமிலே வருகிறது அடுத்ததாக ஒரு மனிதர் ஒன்பதையும் பத்தையும் பிடிக்க வேண்டும் ஏனென்றால் ரசூ சல்லாஸ்முடைய சொல் சார்ந்த சுண்ணா செயல் சார்ந்த சுண்ணா ரெண்டை முனைத்து நாம் யூதர்களுக்கு மாற்றம் செய்து ஒன்பதையும் பத்தையும் பிடித்தால் இதனுடைய பூர்ணமான நன்மை கிடைக்கும் ஒருவேளை ஒரு மனிதர் ஒன்பது பிடிக்கவில்லை பத்தை மாத்திரம் தான் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது என்றால் அல்லா அவருக்கு அந்த நன்மை கொடுக்க போதுமானது அதே நேரம் பத்தும் பதினொன்னும் பிடியுங்கள் என்று வரக்கூடிய ஹதீஸ் அஹ் அது பைஹக் அகமதில் வருகிறது அந்த ஹதீஸ் அறிவிப்பாள வரிசை பலமானது அந்த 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 ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் வரிசை பலவீனமானது இரண்டால் அதில் வரக்கூடிய முகமது அப்துல் ரஹ்மான் இபின் லைலா என்பவர் பலவீனமானவர் எனவே அவருடைய மனசத்திலே கோளாறு இருக்கிறது அது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீசல் எல்லாம் பலவீனமானது என்ற அடிப்படையிலே பத்தும் பதினொன்னும் நோன்பு வைப்பது சுன அல்ல ஒன்பதும் பத்தும் நோன்பு வைப்பது சில பொழுது நாம் யூதர்களுக்கு மாறு செய்வதற்காக தான் ஒன்பது பிடிக்கணும் எனவே பதினொன்று பிடிக்கலாம் என்று நாம் புத்தியை போட்டால் யூதர்களுக்கு மாறு செய்வதற்காக வேண்டி நாம் பத்தை பிடித்து விட்டு பதினெட்டையும் பிடிக்கலாம் பதினொன்னு விட்டு விட்டு எனவே எவ்வாறு ரசூ சகாசிலம் சொன்னார்களோ செய்தார்களோ அத்தோடு நிறுத்திக் கொள்வதுதான்